ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். மதில் மேலே கருடனை சேவிச்சுட்டு உள்ளே போகிறோம் ஆண்டாளை சேவிக்க. பிரத்யக்ஷ தெய்வம், நினச்சது நடத்தி கொடுப்பார். ரொம்ப சில கோவில்களில் இருக்குது. இவருக்கு அமிர்த கலசம் ரொம்ப விசேஷம். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான்னு ஆண்டாள் நாச்சியார் அனுபவித்த மாதவி பந்தல் இதுதான். பெரிய பெரிய தூணில் பெரிய பெரிய ஸ்கல்ப்சர்ஸ், வெட்டு வேலை இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். இந்த தூணில் இப்படி ஒரு நுணுக்கம் எப்படிங்கிறது ஆண்டாள் நாச்சியாருக்கு தான் வெளிச்சம். தொடர் சங்கிலி கை சலார் பிலாரென தூங்கு பொன் மணி ஒலிப்ப படுமும் மதப்புனல் சோர வாரணம் பையனின் ஊறுவது போல் சார்ங்கபாணி தளர்நடை நடவானோன்னு யானை நடந்து வந்துட்டுருக்கு ஆடி ஆடி. இந்த ரொம்ப அழகு, நம்ம வாயை பொளந்துன்னு பார்க்குற விஷயங்களில் நம்மளை மறந்து மெய் மறந்து பார்க்குற விஷயங்களில் ஆண்டாளோட அழகு மாதிரி யானையோட அழகும் ஒன்று. அப்படியே ஓரத்தில் நின்று நம்ம மெய் மறந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஜெயமால்ய தவறா. இங்கே பாருங்க, தூணை பாருங்க. அந்த குட்டி தூணு பெரிய தூணில் பண்ணலாம்ப்பா, சின்ன தூணில் சிங்கம், அதனோட தலை, நெத்தி, பிடரி, வால், அப்பப்பா அந்த விமானம், அந்த அந்த ஷேட் மாதிரி இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே குட்டி குட்டி, எனக்கு சொல்ல தெரியலப்பா. இந்த குட்டி தூண் முன்னாடி நிற்கிறதே, அந்த தூணில் ஒரு இதை பாருங்களேன். நிஜமாக வந்து கிட்ட நின்று அனுபவிச்சு பாருங்க. குடு குடுன்னு என்ன மாதிரி ஓடக்கூடாது. பாருங்க, இந்த மேல் கூரை சொல்கிறோம்ல, அதில் குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கு. இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக நிறைய இந்த பாருங்கள், இந்த திருமுகத்தை பாருங்க. இதுக்கு நிறைய ஸ்கல்ப்சர் சொல்கிறாப்பா. அந்த தூணில் டேப்பர் பண்ணி வந்தால் சோழ நாட்டு இது, அதில் கொஞ்சம் அந்த தூணில் வந்து இந்த மொட்டையாக தட்டி விடாமல் கொஞ்சம் வளைஞ்சு வந்தால் சோழ நாடு, பாண்டி நாடுன்னு அதுக்கெல்லாம் இவாலாம் ரெனோவேட். தங்க கோபுரத்தை சேவிக்கிறோம், விமானத்தை சேவிச்சுக்கிறோம். இது என்னப்பா ஜன்னலில் கம்பி தான் பார்த்துருக்கோம், இது என்ன கோழி மாதிரி இருக்குது. வித்தியாசம் வித்தியாசம், எல்லாத்துலேயும் வித்தியாசம். இந்த தோரணம் தொங்குறதுல இது என்ன இவ்வளோ கூர்மையா, அந்த குட்டி இதில் எப்படி இது சாத்தியம்? ஒன்று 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 ஒன்றும் வித்தியாசமாக இருக்கும். இது பிரதர்ஷனம் வர இடத்துல இருக்குது. நிதானமாக சேவிங்கோ. இங்கே பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். யார் யார் ரெனோவேட் பண்ணால், புனருத்தாரணம் பண்ணா அப்படிங்கிறதுக்கு அவள் தூணை பார்த்தாலே கதை சொல்லலாம் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கிற பிள்ளை மூலமாக கேள்விப்பட்டேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உட்கார்ற படியில் பாருங்கோ. திருப்பாவை விமானத்தை சேவிச்சுக்கிறோம். குட்டி குட்டி குட்டியாக எப்படி சாத்தியம் ஆண்டாள் இருக்காங்கிறதுக்கு திருப்பாவை படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும், வேதம் கற்றுக்கணும் அப்படின்னு இல்லை. இந்த கோவிலில் ஒரு பிரதர்ஷனம் இங்கே பாருங்கோ, ரொம்ப கவனிங்கோ. அந்த விமானத்துக்கும் அந்த செவுத்துக்கும் நடுவில் ஒரு சின்ன 4 விரக்கடை இடம்னு சொல்லுவாள். அந்த இடத்துல இருக்கிற சிற்பத்தை பாருங்களேன், எவ்வளோ நுணுக்கமாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. எப்படிப்பா ஆண்டாள் இருக்காங்கிறதுக்கு வேறு எதுவும் பண்ணணுங்கிறதுல கோவிலை பிரதர்ஷனம் பண்ணி இந்த சிற்பத்தெல்லாம் சேவிச்சாலே நமக்கு புரியும். நின்று நிதானமாக அனுபவிங்கோ ஒரு நாளாவது. நீ எத்தனை நாள்லாம் அனுபவிச்சிருக்கேன்னு கேட்டுறாதீங்கோ.